விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தி வழங்குவது மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், Kudumiyanmalai. தென்னையில் வறட்சி மேலாண்மை உத்திகள். தென்னை மரத்திற்கு தண்ணீரை தொடர்ந்து தேக்கி நிறுத்துவதால் மரங்களின் வேர்கள் ஆழமாகவும் பக்கவாட்டிலும் பரந்து விரிந்து செல்வது தடுக்கப்படும். இதுபோல் அதிக தண்ணீர் தேவைப்படும் தென்னை மரங்கள் வறட்சி காலங்களில் அதிக பாதிப்புக்கு உள்ளாகும். எனவே போதிய நீர்ப்பாசன வசதிகள் இருக்கும் பொழுது உழவர்கள் காய்ச்சலும் பாய்ச்சலுமான முறையான உத்திகளை கையாள வேண்டும். முதல் உத்தி, நீரை சேமிக்க நிலப்போர்வை அமைத்தல். நிலப்போர்வை அமைத்தல் என்பது மண்ணின் ஈரப்பதத்தை தக்க வைத்துக் கொள்ள உதவும் ஒரு மிக எளிய தொழில்நுட்பமாகும். இம்முறையில் காய்ந்த தென்னை மட்டையின் அடிப்பகுதியை வெட்டிவிட்டு ஓலைகளை வட்டப்பாத்திகளில் 2 அல்லது 3 அடுக்குகள் பரப்ப வேண்டும். ஒரு பாத்திக்கு 15 முதல் 20 ஓலைகள் தேவைப்படும். ஓலைகளை 2-3 துண்டுகளாக வெட்டியும் போடலாம். நாளடைவில் இந்த ஓலைகள் மக்கி நல்லதொரு எருவாகவும் அமையும். ரசாயன உரங்களை இடும் பொழுது ஓலைகளை ஒதுக்கிவிட்டு உரங்களை வட்டப்பாத்திகளில் இடலாம். மேலும் தென்னை நார்க்கழிவுகளையும் 10 சென்டிமீட்டர் உயரத்திற்கு வட்டப்பாத்தியில் 1.8 மீட்டர் விட்டத்தில் தென்னை மரத்தை சுற்றியும் வைத்து நிலப்போர்வை அமைக்கலாம். இதனால் இயற்கையாகவே களைகளும் கட்டுப்படுத்தப்படுகின்றன. அடுத்ததாக தேங்காய் உரிமட்டை பதித்தல். தேங்காய் உரிக்கப்பட்ட மட்டைகளை தென்னையின் வட்டப்பாத்திகளில் 2 மீட்டர் ஆழத்தில் கனமான மட்டைப்பகுதி மேல் இருக்குமாறு உரிமட்டைகளை வைக்க வேண்டும். ஒரு பாத்திக்கு 100 முதல் 250 உரிமட்டைகள் தேவைப்படும். ஒரு காய்ந்த மட்டை அதன் எடையில் 3 முதல் 5% நீர்பிடிக்கும் திறனை கொண்டுள்ளது. இந்த மட்டைகளின் கடினமான மேல் பகுதி நீர் ஆவியாதலை கட்டுப்படுத்தும். இம்மட்டைகள் மக்குவதற்கு 3 முதல் 4 ஆண்டுகள் வரை ஆகலாம். 2 அடி ஆழம் கொண்ட வட்டப்பாத்திகளில் 1.5 மீட்டர் விட்டத்திற்கு 25 கிலோ தென்னை நார்க்கழிவுகளையும் பரப்பி நீர் ஆவியாதலை கட்டுப்படுத்தி மண்ணின் ஈரப்பதத்தை பாதுகாக்கலாம். இரு தென்னை வரிசைகளுக்கிடையில் அரை மீட்டர் ஆழம், அரை மீட்டர் அகலம் மற்றும் 3 மீட்டர் நீளம் கொண்ட குழிகளை ஏற்படுத்தி அதில் தென்னை உரிமட்டைகளின் நார்ப்பகுதி மேல் நோக்கி இருக்கும் வண்ணம் அடுக்கி அவற்றை மண்ணால் மூடிவிட வேண்டும். இதன் மூலம் பருவ காலங்களில் மண்ணில் உட்புகும் நீரை இரு தென்னை வரிசைகளுக்கிடையில் சேமித்து மண்ணின் ஈரப்பதத்தை காக்கலாம்.
அடுத்ததாக தென்னை நார்க்கழிவு உரம் இடுதல். ஒரு தென்னை மரத்திற்கு 50 கிலோ என்ற அளவில் மக்கிய தென்னை நார்க்கழிவை உரமாக இட்டு மூடிவிடலாம். மக்கிய தென்னை நார்க்கழிவு உரத்தை இடுவதால் மண்ணின் பல்வேறு பௌதீக பண்புகளான மண்ணின் கட்டமைப்பு, பொலபொலப்புத்தன்மை மற்றும் நீர்பிடிப்புத்திறன் ஆகியவை மேம்படுவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. அடுத்ததாக வேளாண் கழிவுகள் மற்றும் பசுந்தாள் உரங்களை பயன்படுத்துதல். அறுவடை செய்யப்பட்ட பயிர்களின் தாள்கள் அல்லது கிளைரிசிடியா போன்ற பசுந்தாள் உரங்களையும் ஒரு பாத்திக்கு 25 கிலோ என்ற அளவில் பரப்பி உயிர் மூடாக்கு அமைத்து மண்ணின் ஈரப்பதத்தை காக்கலாம். இதனால் மண்ணின் ஈரப்பதம் காக்கப்படுவதோடு நல்லதொரு உரமாகவும் அமையும். நீர் மிகுந்துள்ள நேரங்களில் பசுந்தாள் உரங்களான சணப்பை, தக்கைப்பூண்டு, கொள்ளு, கொளிஞ்சி ஆகியவற்றை தோப்புகளில் விதைத்து 40 முதல் 45 நாட்களில் மடக்கி உழுவதால் மண்ணின் நீர்பிடிப்பு திறன் அதிகரித்து மண் வளம் மேம்படுத்தப்படுகிறது. ஒரு வட்டப்பாத்தியில் 50 கிராம் சணப்பு விதைத்து பூப்பதற்கு முன் மடக்கி விடுவதால் மண்ணின் அங்ககத்தன்மை மேம்படுவதோடு களைகளும் கட்டுப்படுத்தப்படுகின்றன. அதிக அளவு சாம்பல் சத்து உரமிடல். வறட்சி, பூச்சி, நோய் தாக்குதல், பனி போன்றவற்றிலிருந்து பயிருக்கு தாங்கும் திறனை சாம்பல் சத்து அளிக்கின்றது. எனவே பரிந்துரைக்கப்படும் சாம்பல் சத்து உரத்தை விட 50% கூடுதலாக இட்டு பயிர்களுக்கு வறட்சியை தாங்கும் திறனை அதிகரிக்கலாம். அடுத்ததாக மண்வளம் பேண வண்டல் மண் இடல். 150 கிலோ வண்டல் மண்ணை மரத்தை சுற்றி பாத்திகளில் இடுவதன் மூலம் மண்ணின் பௌதீக பண்புகள், ஊட்டச்சத்துக்கள் மேம்பட்டு நீர்பிடிப்பு திறன் அதிகரிக்கின்றது. அடுத்ததாக தோப்பு வரப்பு ஓரங்களில் பிற மரங்களை நடுதல். மண்ணின் ஈரப்பதத்தை காக்க வரப்புகளின் ஓரப்பகுதிகளில் சவுக்கு, தேக்கு போன்ற மரங்கள் மற்றும் செவ்வரளி, செம்பருத்தி போன்ற செடிகளை உயிர்வேலியாக அமைத்து நன்மை செய்யும் பூச்சிகளின் எண்ணிக்கையை அதிகரித்து தென்னந்தோப்புகளில் மகரந்த சேர்க்கையை ஊக்குவிக்கலாம். மேலும் மண் அரிமானம் பெருமளவு தடுக்கப்பட்டு மேல் மண்ணின் வளம் பாதுகாக்கப்படுகிறது. அடுத்ததாக பண்ணைக்குட்டைகள் அமைத்தல். தோப்பின் தாழ்வான பகுதிகளில் பண்ணைக்குட்டைகள் அமைத்து மழைக்காலங்களில் நீரை சேமிப்பதன் மூலம் கிணறுகள் வறண்டு விடாமல் பாதுகாக்கப்படுவதுடன் இந்த குட்டைகளில் தேங்கியிருக்கும் நீர் வறட்சி காலங்களில் பயன்படும். இதர முறைகள்: ஊடு உழவு செய்தல்.
மண்ணை கிளறிவிட்டு நீர் உட்புகுதிறனை அதிகரித்தல், உயர் வரப்புகள் அமைத்து தண்ணீரை தேக்குதல், வறட்சியை தாங்கும் ரகங்களை சாகுபடி செய்தல், சொட்டு நீர் பாசன முறையை பின்பற்றுதல், கடுமையான வறட்சி காலங்களில் அடிமட்டைகளை வெட்டிவிடுதல், ரசாயன உரங்களை முடிந்தவரை தவிர்த்தல், அங்கக உரங்களை அதிக அளவு இடல். இது போன்ற வறட்சி மேலாண்மை உத்திகளை தென்னையில் மேற்கொண்டு விவசாயிகள் பயன்பெற கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.